ஈரானுடைய அணு உலைகளை தாக்கி மொத்தமா அழிச்சிருங்க அப்படின்னு இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் கொம்பு சீவி விட்டுட்டு இருக்காரு. இன்னுமே போர் பதற்றத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இன்னும் அங்க என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அப்டேட்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். ஈரானுடைய அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என ட்ரம்ப் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல், ஈரான், லெபனான் ஆகிய மூன்று நாடுகளுக்கும் இடையிலான மோதல் தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதால கடுப்பாகி இருக்க ஈரான் அவ்வப்போது இஸ்ரேல் மீது குண்டு மழையை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த வாரம் மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தது ஈரான். இதே போல ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க. தங்கள் மீது தாக்குதல் நடத்துபவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு தொடர்ந்து இஸ்ரேல் எச்சரிச்சிட்டு இருக்கு. அதே போல ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற ஆயுத படைகளை அழிக்கிற வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும் அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு பக்கபலமா இருக்கிறது அமெரிக்கா. இந்த நிலையில ஈரான்ல இருக்கக்கூடிய அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னு அமெரிக்க முன்னாள் அதிபரும் குடியரசு கட்சியின் அதிபர் வேட்பாளருமான ட்ரம்ப் கூறியிருக்காரு. வடக்கு கரோலினாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், இஸ்ரேல் மீது சமீபத்தில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகளை இஸ்ரேல் தகர்க்க வேணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரான் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தப்படுமா அப்படின்னு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஜோ பைடன் நோ அப்படின்னு சொன்ன பதில் அளித்ததை சுட்டிக்காட்டிய அவர், அது மீதுதான் நம்ம கண்டிப்பா தாக்குதல் நடத்தணும், அணு ஆயுதங்கள் தான் நமக்கு இருக்கக்கூடிய முதல் ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஜோ பைடன் கிட்ட இந்த கேள்வியை கேட்டப்போ அவருடைய பதில், முதலில் அணு ஆயுதங்களை தாக்குங்க, மற்றதை பத்தி பின்னர் கவலைப்படுங்க அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் தெரிவிச்சிருக்கார். ஈரான் சுப்ரீம் தலைவர் காமேனி இஸ்ரேலுக்கு எதிராக மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடைய அணு உலைகளை இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேலும் ஈரானும் கடுமையாக மோதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஈரானுடைய அணு உலையில் கை வைக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்த உலகத்துக்கே, உலக உயிர்களுக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு, அந்த அபாயம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்களை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த அணு ஆயுதத்துல இஸ்ரேல் அமெரிக்கா உதவியோடு கை வைக்கும் பொழுது ஈரான் கண்டிப்பா சும்மாவே இருக்க மாட்டாங்க, பதிலுக்கு மிகப்பெரிய அடியா கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஈரான் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக இந்த பக்கம் எப்படி அமெரிக்கா ஆதரவாக இருக்கோ அதே போல ஈரானை பொறுத்தவரை மத்திய கிழக்கு நாடுகள் மட்டுமின்றி தற்போது ரஷ்யா மறைமுகமாக இந்த போரில் ஈரானுக்கு உதவி செய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கு. அப்படி ரஷ்யாவும் இதுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு மூன்றாம் உலக போராக மாறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.